ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலை பழம் பறிக்க போயிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். செடி நாற்று விடுறதுக்கோசரம் கருவேப்பிலை பழம் பறிக்க போகிறாங்க. பாருங்கள், ஒவ்வொரு இதாக கொத்து கொத்தாக பறித்து எடுத்து போட்டுக்கிறாங்க. பெரிய மரமாக இருக்கிறத பார்த்து நல்லா பறித்து எடுத்துக்கணும். சின்ன மரத்தில் இருக்கிற பழத்தை எடுத்திங்கன்னா விதைக்கு செட் ஆகாது. பாருங்கள் எவ்வளோ பழம் இருக்குது பார்த்தீங்களா?
நல்லா மரத்தில்
நல்லா மரத்திலே பழுத்த வாட்டி தான் நல்லா பறிக்கணும். காய் பழம் எல்லாமே பறிச்சுக்கலாம். இது காய் யூஸ் பண்ணக்கூடாது, பழத்தை வச்சு தான் விதைக்கு போடுவாங்களாம்.
யூஸ் பண்ண யூஸ் பண்ணக்கூடாது.
பாருங்கள் மரத்தில் எவ்வளோ எறும்பு இருக்குது. இந்த எறும்பு நம்ம மேலே ஏறுறது தெரியாது, கடிச்சிச்சுன்னா செம்மையாக வலிக்கும். நல்லா பெருசாக வீங்கி போயிடும். பாருங்கள் எவ்வளோ பெரிய கூண்டு இருக்குது. இந்த கூண்டில் எவ்வளோ எறும்பு இருக்குது பார்த்தீங்களா?
எல்லாம் கடி வாங்கிட்டு தான் பிடிச்சிக்கிறாங்க.
நல்லா பாருங்கள், எல்லாம் கடி வாங்கிட்டு தான் பறிச்சிட்டு இருக்காங்க. எல்லாம் காலில் ஏறுது. பாருங்க எவ்வளோ பெரிய கூண்டு, சுற்றி சுற்றி நிறையா எறும்பு இருக்கு. அடுத்த வீடியோவில் எப்படி பழம் சுத்தம் பண்ணி நாற்று விடுறாங்கன்னு சொல்லிட்டு போடுறோம். பாய், லைக் பண்ணுங்கள்.